குருவே சரணம். விரதம் எப்படி இருக்கிறது? விரதத்தில் எது சிறந்த விரதம்? எந்த விரதம் பண்ணால் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு விரதத்தை பற்றி ஒரு அன்பர் என்கிட்ட கேட்டிருந்தார். இப்போ விரதம் அப்படின்னாலே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை விரதம் இருப்பாங்க, பிரதோஷ விரதம் இருப்பாங்க, சஷ்டி விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி சில விரதங்கள் இருப்பாங்க. சில பேர் குலதெய்வத்துக்கு செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விரதம்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு தண்ணி குடிச்சுக்குவாங்க, ஜூஸ் குடிச்சுக்குவாங்க, பழங்கள் சாப்பிட்டுக்குவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. 2 வேளை சாப்பிட மாட்டாங்க. சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிட்றவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து ஒரு வேளை நிறுத்திட்டு 2 வேளை சாப்பிட்றவங்க இருப்பாங்க. இப்படி தான் விரதத்தை பொதுவாக கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல விரதம் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கோமே. விரதம் அப்படின்னா நமக்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 5 புலன்கள், கண்ணு, காது, மூக்குன்னு சொல்கிறேன் இல்லையா? 5 புலன்களுக்கும் ஓய்வு கொடுக்கறது தான் நல்ல விரதம். உண்மையிலே முதல் விரதம் அதுதான். நமக்கு எனி டைம் வேலை செஞ்சிட்டு இருக்கிற இந்த உடம்புல நீங்கள் தூங்கினாலும் வேலை செய்யும், முடிச்சிருந்தாலும் வேலை செய்யுங்கிற அளவுக்கு புலன்கள் வந்து 5ம் கடின உழைப்பு உங்களுக்காக. பிறந்து கண்ணை திறந்ததுலேருந்து இறந்து கண்ணை மூடுற வரைக்கும் ஐம்புலன்களும் உங்களுக்காக ஓய்வின்றி வேலை செய்யுது. முதல்ல சிறந்த விரதம், ஆகச்சிறந்த விரதம் எது அப்படின்னா புலன்கள் 5க்கு ஓய்வை கொடுக்கறது. கண்ணு பார்க்கக்கூடாது, காதில் பஞ்சை வச்சு அடைச்சிக்கிங்க, காது எதையும் கேட்கக்கூடாது. எந்த உணர்வும் மேலே படாத ஒரு இடத்துல உணர்வு தெரியாமல் கதவெல்லாம் சாத்திட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக, சுவாசத்தின் வழியாக வந்து சுவாசம் ஓடுதுங்கிறது தெரியாத அளவுக்கு, சுவாசத்தினுடைய வாசனைகள் உள்ள புகாத அளவுக்கு சுவாசம், இப்படி எல்லா புலன்களும் தன்னுடைய வேலைகளை நிறுத்தும்படியாக ஒரு புரிதலுடன் கூடிய ஒரு விரதம். அதுதான் உண்மையிலேயே ஆகச்சிறந்த அற்புதமான இறைவனுக்கு பிடித்த ஒரு அற்புதமான விரதம். இதுதான் கரெக்டு. அடுத்தது இன்னும் சில விரதம் இருக்குது, உள்ளே இருக்கக்கூடிய உள் உறுப்புகளை பலப்படுத்துறதுக்காக. நமக்காக உள்ளே இருக்கிற உறுப்புகள் தாறுமாறாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த உறுப்புகளுக்கு இப்போ சிறுநீரகம் இருக்குது, உங்களுக்காக நீரை சுத்தி பண்ணுற வேலையை செய்யுது. தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு திதி அளவுக்காவது, திதி ஆரம்பிக்கிற நேரத்துலேருந்து முடிகிற நேரத்துக்குள்ளார ஒரு திதி அளவுக்காவது என்ன பண்ணணும், சிறுநீரகத்துக்கு தண்ணியை கொடுக்காம விட்டிங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அது ரீஃப்ரெஷ் ஆகிக்கும். இப்படி உடலின் உள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை பலப்படுத்துறதுக்கும் ஆரோக்கியப்படுத்துறதுக்கும் அவங்களுக்கு என்ன உணவாக கொடுக்குறீங்களோ அந்த உணவை நிறுத்தி ஓய்வு கொடுக்குறது.
கழிவுகளை வெளியேற்றுறதுக்குன்னு ஒரு விரதம். இப்போ சஷ்டி விரதம்லாம் பார்த்தீங்கன்னா கழிவை வெளியேற்றுறது. அந்த 6 நாட்களும் வந்து கரெக்டாக முறையாக விரதம் இருந்தோம் அப்படின்னா அந்த கர்ப்பப்பையை சுற்றி உள்ள அந்த கழிவுகள், நீர்க்கட்டிகள் இதெல்லாம் வெளியேற்றி ஆரோக்கியப்படுத்தும் அப்படின்னு ஒன்று இருக்குது. கழிவுகளை வெளியேற்றுறதுக்குன்னு ஒரு விரதம். இப்படி இந்த விரதங்களில் இந்த 3 வகையாக தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். இப்போ விரதம் இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மௌன விரதம் அப்படின்னு இருக்கிறீங்க அப்படின்னா புலன்கள் 5 அப்படியே அமைதியாக இருக்கணும். பேச மட்டும்தான் செய்ய மாட்டேன். ஆனால் என்னங்க இன்னைக்கு எதுவும் விசேஷமா இந்த மாதிரி எழுதி காட்டுறேன், நான் மௌன விரதம் இருக்கேன், நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு நான் யார்ட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு சைகையில் கூட பேசவே கூடாது. உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்கணும்னு முடிச்சுட்டா உமிழ் நீர் கூட தொண்டைக்கு கீழே இறங்கக்கூடாது. கழிவுகளை வெளியேற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்ணு, காது, மூக்கு ஐம்புலன்களையும் அடக்கி உமிழ்நீர் கூட கீழே போகக்கூடாது. அப்படின்னா தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் சரி தன்னைத்தானே சரி பண்ணும். எல்லாருமே விரதம் இருக்கலாம். இப்போ சஷ்டி விரதம்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களும் இருப்பாங்க, திருமணமாகி குழந்தை பேர் உள்ளவங்களும் இருப்பாங்க. என்னன்னு கேட்டால் முருகனுக்கு நான் ஒரு காரியத்தை நினச்சி சஷ்டி விரதம் இருக்கிறேன். அங்கே சஷ்டி விரதங்கிறது குழந்தை பேர் தள்ளி போகிறவர்களுக்கான ஒரு பிரபஞ்ச ரகசியம். குழந்தை இல்லை எனக்கு திருமணமாகி குழந்தை பிறப்பதில் சிக்கல்கள் இருக்குங்கிறவங்களுக்கு மட்டும்தான் சஷ்டி விரதம். அப்போ சரியாக புரியணும், சயின்ஸை புரிஞ்சுக்கணும். மீதமுள்ள கார்த்திகை விரதம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஜோதி மங்களமாக அமங்கலமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த கார்த்திகை விரதம் அந்த ஜோதியை மங்களப்படுத்தி பிரகாசப்படுத்தி கொடுக்கறதுக்கான அன்றைய நாள் என்ன பண்ணணும்னா மீதமுள்ள உணவுகளையெல்லாம் நிறுத்தி காற்றை மட்டும் நிதானமான முறையில் உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். எல்லாத்துக்கும் முன்னாடி சயின்ஸ் இருக்குது பார்த்துக்கணும். விரதம் இருக்கிறோம் அப்படின்னா சோறு திங்காமல் உட்காந்துருக்கு, ஒரு வேளை சாப்பிட்டு பழம் சாப்பிட்டனால இல்லை, சாப்பிடக்கூடாதுன்னா மொத்தமாக நிறுத்திடணும். எல்லாத்தையுமே டோட்டலாக ஜீரோ பண்ணி நியூட்ரலாக வச்சுக்கிட்டா பேர் தாங்க விரதம். புலன்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது, உணர்வுகளை கட் பண்ணணும், உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு வேலையை கட் பண்ணணும், அதுக்கு லீவு கொடுக்கணும். இப்படி எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து தெளிவு இருக்கணும் பார்த்துக்கணும். இருந்தால் அதுக்கு பேர் தான் உண்மையிலேயே விரதம். அப்படி ஒரு சிறந்த விரதங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் ஏகாதசி. அந்த ஏகாதசி திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய அமைப்பின் பிரகாரம் நம்ம சாப்பிடக்கூடிய, அதாவது இன்டேக் உள்ள என்ன கொடுக்குறோமோ அது வந்து சரியான ஜீரணமாக மாறாமல் கழிவுகள் வெளியேறதில் தடை ஏற்பட்டு கழிவுகள் உள்ளே இருக்கும், கழிவுகள் நாடிகள் வழியாக வந்து உடலோட பல பாகங்களுக்கு போய் அதனுடைய செயல்திறனை பாதிக்குங்கிறதுனால அந்த நிகழ்வு நடக்கிறதுனால அந்த ஏகாதசி திதியை என்ன பண்ணுறாங்க, எதுவுமே அருந்தாத லீவு நாளாக பயன்படுத்திக்கிறாங்க. திதி எப்போ தொடங்குது, திதி எப்போ முடியுதோ இந்த இடைப்பட்ட நேரம் அப்படியே விரதத்தை கொடுத்துடணும். ஏகாதசி, கார்த்திகை, பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி மிக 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 முக்கியமான செலக்டிவான டேட்டில் அந்த டேட்டோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த சிறப்பு எனக்கு தேவையா இல்லையாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விரதம் மேற்கொள்வது ஒன்றுதான் சரியான விரத முறை. அப்படி இல்லை அப்படின்னா விரதமே இருக்காதீங்க. ஒன்று அதோட முறை என்னவென்று தெரிந்து அந்த விரதத்துக்குள்ளே போகணும். இல்லையா எந்த விரதமும் இல்லாமல் 3 வேளையும் சாப்பிட்டு நல்லா உழைச்சி நல்லா தூங்கின்னு அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிருங்க. இருந்தால் ப்ராப்பராக இருக்கணும், இல்லைன்னா இருக்காதீங்க. அதுதான் கரெக்டு. குருவே சரணம்.